வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் தாய்லாந்தில் ஒரு மால் ஒன்றுக்கு வந்துக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மிச்சத்தை உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாலுக்கு முன்னால் இந்திரன் சிலையை வச்சு வழி விடுறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சும்மா சிம்பிளாக கட்டிக்கிறாங்க. லைக் பாருங்கள், ஒவ்வொரு தூணுக்கும் ஒவ்வொரு விதமான லைட்டுகள் எல்லாம் ரன்னிங்கில் ஓடிட்டுருக்கு. எங்கள் ஊரில் இப்படிலாம் சாமிக்கு இப்படி ஓப்பன் ஏரியாவில் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதில் இருக்க பூ எல்லாமே உயிர் பூ, காலையெல்லாம் வச்சுக்கிறாங்க. அப்படியே வாங்க, அப்படியே மாலுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க அந்த இடம்.
பாருங்கள், பந்து மாதிரி அழகாக இருக்குது அந்த மால். அதில் டெக்கரேட் லைட்டுகள் போட்டிருக்காங்க. உள்ள என்னென்ன என்னென்ன விதமான கடைகள் இருக்குன்னு தெரியல, உள்ளே போனால் தான் தெரியும். வாங்க உள்ளே போகலாம். கடை மட்டும் இல்லாமக்கி வெளியிலேயும் டென்ட் மாதிரி அடித்து லைனிங் டேபிள்கள் போட்டு எல்லாம் இதுன்றாங்க, ஹோட்டல் மாதிரி. அதே மாதிரி இங்கே பக்கத்தில் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று போட்டு நிறைய ஆட்கள் இருக்காங்க. ஆனால் என்னென்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஸ்டேடியம் மாதிரி தெரியுது. பார்ப்போம். இல்லை நிப்பாட்டி அதான் சொல்லிட்டேன். எவ்வளோ மாடலாக கிளாடிங்கில் அடித்து எவ்வளோ மாடலாக செஞ்சுக்காங்க. ஆனால் முழுகிறது பார்க்கும்போது பந்து மாதிரி தெரிஞ்சுது. இங்கே வரும்போது பெரிய திமிங்கலத்தின சேப் அடிக்குது இந்த பில்டிங் அப்படியே. இங்கே பாருங்க, நான் நினைச்சேன் சாப்பாடு கடை என்ன, ஆனால் வெளியில இருந்து பீர் அடிக்கிறாங்க அவ்வளோ பேர் லேடி. பாருங்க, உள்ளுக்கு டிராமா போயிட்டு இருக்கு. எவ்வளோ சனம் இங்கே தான் சனமே வராங்க. பாருங்க, அந்த காலத்து அவங்கள்ட ஆதி கால அந்த நாடகம் வந்து போயிட்டு இருக்காமா. இப்போ வாங்க நம்ம மாலுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. வாங்க பார்ப்போம். நாங்கள் என்னடா எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூட்டம் போல ஓடு மச்சான்.
நினைச்ச மாதிரி இல்லைங்க. மாலுக்குள்ளே கூட வேறு லெவலில் இருக்குது. மேலே சீலிங் எல்லாம். இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து என்ட்ரி ஆகிட்டோம். வாங்க பார்ப்போம். எல்லாமே ஃபுட் ஐட்டம் தான் இருக்குது போல இருக்குது. ரெஸ்டாரண்ட் மாதிரியே இருக்குது முழுக்க.
சாப்பாடு கடையில்
ஹோட்டல் தானங்க இருக்குது முழுக்க. முழுக்களுமே சாப்பாட்டு கடை தான் இருக்குது. ஆனால் வேறு லெவல் ஃபுட்டுங்க எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாப்பாடுகள் இருக்கு உள்ள.
கடை இந்த வடிவு.
கடையின் வடிவை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது வந்து அது வந்து ஒரு கடை, இது வந்து இன்னொரு கடை. எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு ஒரு விதம் விதமான ஃபுட்டுகள் வந்துருக்கு. இங்கே பாருங்க, பாத்து பாத்து பார்பிக்யூ எப்படி தொங்குது பாருங்க. களத்தில் நாங்கள் உரிக்கிறதுக்கு கட்டி தொங்க விட்ட மாதிரியே தொங்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போகலாம். இது வந்து நம்ம இணைச்ச அளவுக்கு எந்த கடையுமே இல்லை. எல்லாம் சாப்பாடு கடையாக தான் இருக்குது. வேறு எந்த கடையும் இல்லை. அங்கால போய் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த ஃப்ளோர்லேயே தான் வேறு எதுவும் கடையில் இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். அங்கே பாருங்க, நம்ம தலைவர் அழகாக பார்பிக்கு போட்டுட்டு இருக்காப்புல. தலைவர் உள்ள ஜாலியாக இருந்து சாப்பிட்டுருக்காங்க. உள்ளுக்கு இருந்து வெளியில் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. அங்கால கடையிலும் கடையில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இல்லை இல்லை, அது அவுட் சைட் எக்ஸிட். வெளியில் வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம நாட்டு கொடி மட்டும் நல்லா பறக்குது. நைட்டில் கூட இவ்வளோ ஜாலியாக பறக்குது. இங்கே வந்து தாய்லாந்து வர எல்லாருமே தப்பான விஷயத்தை மட்டுமே அப்டேட் பண்ணுறாங்க. ஆனால் அதை விட நல்ல விஷயங்கள் இங்கால ஏரியாவில் எவ்வளவோ இருக்குது தாய்லாந்தில். இங்கால எதுவுமே பார்க்குறாங்க இல்லை. அது ஒரு இடத்த பிடிச்சி வச்சுட்டு அதையே குத்தி குத்தி காட்டிடுறாங்க எல்லாருமே. ஆனால் இங்கே மேலே இன்னொரு ஃப்ளோர் ஒன்று இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. நினைச்ச மாதிரி இல்லைங்க. என்ட்ரன்ஸ்லேயே தெரியுது ஃபுல்லாக சாப்பாடு கடை தான் இருக்குது உள்ள. முதல்ல நம்ம அம்மா தான் என்ட்ரி கொடுப்போம். ஆ இங்கே மேலே வந்துட்டு தண்ணி வகை சாப்பாடு இதெல்லாம் கிடைக்குது.
சீ ஃபுட் தானுங்க நிறையா கிடைக்குதுங்க. ஜூஸ் வகைகள் எல்லாமே ஹோட்டல்லாம். இந்த மால் அடிச்சிருக்கிறதே சாப்பாடு கடைக்கு தான் நினைக்கிறேன் இருக்கிற முழு ஃப்ளோர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நினைச்ச அளவுக்கு இல்லை. மேலே வந்து மேலேயுமே ஃபுல்லாக சாப்பாடு கடை இருக்குது. ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். இன்னொரு விஷயத்தில் சந்திக்கும் முறை உங்களே இந்த விடைபெற்றுக் கொள்கிறோம். பாய்.